சென்ற 3 வீடியோக்களில் பல விஷயங்கள் இந்த ஈரான் இஸ்ரேல் மற்றும் ஈரான் அமெரிக்கா போரை பற்றி பார்த்துட்டோம். அதில் பல புரிதல்கள் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும்ன்றது என்னுடைய நம்பிக்கை. நிறைய இருக்குங்க. கிணறு வெட்ட பூதம் கிளம்புன்னு அந்த மாதிரி பூதம் பூதமாக வந்துக்கிட்டே இருக்கு. நிறைய பூதம் வந்தாச்சு இது வரைக்கும். சரி, இந்த வீடியோல எந்த பூதத்தை பத்தி பேச போறோம் அப்படின்னா ரெஜிம் சேஞ்சிங். ட்ரம்ப் வந்து தன்னுடைய ட்ரூத் சோசியல், ஒரு எக்ஸ் வலைதளம் மாதிரி, அதுல அவர் என்ன போட்டிருந்தாருன்னா Trump wants regime change in Iran அப்படின்னு போட்டிருந்தார். ஆட்சி மாற்றம் வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆட்சியாளர்களை மாற்றிடணும். இப்ப இங்க கூட தமிழ்நாட்டுல கூட என்ன சொல்றாங்கன்னா ஆட்சி மாறணும் அப்படிங்கிறாங்க. இது என்னுடைய பார்வை, என்ன புரிதலுக்காக சொல்றேன். ஆட்சி மாறணும் அப்படின்னாக்க என்ன அர்த்தம்? இந்த ஆட்சி போயிட்டா வேற ஒரு ஆட்சி வரும். என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுல ஆட்சி மாற்றம் மட்டும் கிடையாது, கொள்கை ரீதியான மாற்றமே வர வேண்டும். அப்பதான் இந்த நாடு தன்னுடைய பழைய பெருமையை மீட்டு எடுக்க முடியும். வெறும் ஒரு ஆட்சியாளர் போயிட்டு இன்னொரு ஆட்சியாளர் வந்தார்னா அந்த கொள்கை அவங்களுக்கு ஒன்னாவே தான் இருக்கு, அதுல மாறுபடவே இல்லை. 60 வருஷமா நம்ம பாக்குறோம். அதனால கொள்கை மாற்ற வரக்கூடிய ஆட்சி மாற்றம் வரணும். அந்த மாதிரி இருந்தா தான் கொஞ்சம் நல்லது. மாறுதல் அப்படிங்கிறது வந்து தான் நிரந்தரம் அப்படி. ஸோ இவர் இது மாதிரி சொல்லிட்டு ட்ரம்ப் என்ன பண்ணிட்டாரு, உடனே அடுத்த செய்தியில என்ன சொல்லிட்டாருன்னா, எனக்கு வந்து அப்படி ஒன்றும் கண்டிப்பா ஆட்சி மாற்றம் வரணுங்கிறது ஒன்றும் கிடையாது. ஆனா இப்ப இருக்கிற ஆட்சியாளர்கள் வந்து பலவித முன்னெடுப்புகளை, முன்னேற்றங்களை, டெவலப்மெண்ட், அப்புறம் குறிப்பா அவர் வந்து இந்த விமன்ஸ் எம்பவர்மெண்ட், இதெல்லாம் இப்ப இருக்கிற ஆட்சியாளர்களால கொடுக்க முடியாட்டா ஏன் வேற ஆட்சியாளர்கள் வரக்கூடாது அப்படின்னு ஒரு ஏதோ பெரிய புத்திசாலித்தனமா எல்லாருக்கும் புரிஞ்சதுதான். நீ வந்து இப்ப இருக்கிற ஆட்சியை மாற்ற போற, வேற ஆளை கொண்டு வரணும். இது ஒரு பக்கம் இருக்குங்களா. இந்த மாதிரி பேச பேச என்ன ஆயிடுச்சுன்னா, நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், ஷா ஆஃப் ஈரானை வந்து அமெரிக்கா தான் துரத்தி விட்டுட்டு அகற்றி விட்டு அயத்துல்லா கொமேனியை கொண்டு வந்தாங்க. அப்ப வந்து அதுக்கு தகுந்த மாதிரி. ஆனா நாளடைவில் அந்த அடிப்படைவாதத்துல ஊறி போன அந்த மத போதகர்கள்லாம் மதவாதிகள்லாம் அமெரிக்காவை கண்டுக்கல, கழட்டி விட்டாங்க. நீயாச்சு உடனே சாங்ஷன் போட்டாங்க. எண்ணெய் வியாபாரம் படுத்துச்சு. ஈரான் ரொம்ப பெரிய பாதிப்புக்கு உள்ளாச்சு. இதெல்லாம் நமக்கு பின்னாடி ஸ்டோரி தெரியுது. என்ன செஞ்சாங்க அப்படின்னா, இப்ப ஆட்சி மாற்றம் அப்படின்னும் போது முன்னாடி இருந்த ஷா ஆஃப் ஈரானுடைய வாரிசு ரெசா பெஹலவி அப்படின்னு அவர் அமெரிக்காவில் இருக்கார். அவர் உடனே ட்வீட், இந்த ரெசா பெஹலவி எக்ஸ் தளத்துல நேரடியா அயத்துல்லா கமேனிக்கு, சுப்ரீம் லீடர் ஆஃப் ஈரான், நீ உடனடியா பதவி விலகு, தினந்தோறும் போட வேண்டியது. அதுக்கப்புறம் என்னன்னா தினந்தோறும் மக்களை தூண்டி விடுறாரு. என்ன, தெருவில் இறங்கி போராடுங்க, உடனடியா ஆட்சி மாற்றத்துக்கு வழிவகுங்க, I am waiting, உங்களுக்கு உதவி செய்யறதுக்கும் உங்களுக்கு சேவை செய்வதற்கும் நான் வரேன் ஈரானுக்கு. இவர் 45 வருஷமா அமெரிக்கால இருக்காரு, டெக்சாஸ், அப்புறம் இன்னொரு இடம் அடிக்கடி போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்காரு. ஈரான் பக்கம் வந்ததே இல்லை. அவர் ஈரான் பக்கம் வந்தாருன்னா அநேகமா அவருக்கு தண்டனை கொடுக்கப்படும், மரண தண்டனையை விதிக்கப்படும். அதனால ஏன்னா ஈரான்ல இருக்கிற ஆட்சி மாற்றத்துக்கு எதிராக செஞ்சான்னு சொல்லிட்டு மரண தண்டனையை கூட கொடுத்துருவாங்க. மக்களை வந்து தூண்டி விட்டாரு, நாட்டுக்கு எதிரான செயல்பட்டார் அப்படின்னு சொல்லலாம் போட்டு எடுத்துருவாங்க. அந்த மாதிரி அவர் பதிவு போட்டுட்டு இருக்காரு. அவர் என்ன தானா பதிவு போட்டாருன்னு நினைக்கிறீங்களா? இல்ல, அவருக்கு வந்து நம்பிக்கையை கொடுத்தது இந்த ட்ரம்ப் அரசு. ஆட்சி மாற்றம் வேணும், ஆட்சி மாற்றம் வேணும் அப்படின்னு சொல்லி டெமோக்ரட்டி வரணும், இந்த மாதிரி மதவாதிகள் வந்து சுப்ரீம் லீடர்லாம் இருக்கக்கூடாது, இது மாதிரிலாம் பேசி இந்த ரெசா பெஹலவியை ஏத்தி விட்டாங்க. அதுக்கு ஏத்த மாதிரி என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, பல பேர் பல ட்வீட் போட ஆரம்பிச்சாங்க. அதாவது ஈரானியன்ஸ், வெளிநாட்டு வாழக்கூடிய ஈரானிய மக்கள் இந்த ஆட்சி மாற்றத்தை ஆதரிச்சு பதிவுகள்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே ஒரு மாதிரி என்ன ஆயிருதுன்னா, ஒரு எக்ஸைட்டட் ஸ்டேட் அப்படின்னுவாங்கல்ல, அந்த மாதிரி ஆயிடுச்சு. எல்லாருமே ஒரு குதூகலமா ஆட்சி மாற்றம் வரப்போகுது, நம்ம நாட்டுல பெரிய மாறுதல் நடக்க போகுது, புரட்சி வெடிக்க போகுது அப்படின்லாம் எதிர்பார்த்து ரெசா பகல்விக்கும் ஆதரவு கொடுத்துருந்தாங்க. ஒரு பக்கம் ட்ரம்ப் அவரை உசுப்பேத்தி விட்டுருக்காரு, ஒரு பக்கம் வெளிநாட்டுல வாழக்கூடிய ஈரானியர்கள் அவருக்கு ஆதரவு தெரிவிச்சு அவரை இன்னும் ஏத்தி விட்டுருக்காங்க. அதனால அவரு கண்டபடி பதிவு போட ஆரம்பிச்சு ஆச்சுங்களா. இப்ப அடுத்ததா என்ன வரும்னா, யாரு தூண்டுதல்ல அவர் பதிவுகள்லாம் போட்டாருங்கிறத பார்ப்போம். இப்ப சீஸ் ஃபயர் அனௌன்ஸ் பண்ணியாச்சு, நாடுகளுக்கு இடையேயான போர் நிறுத்தப்பட்டது. ஆனா அமைதி திரும்பிடுச்சா அப்படிங்கிறதுக்கு போன வீடியோல நான் ஒரு சில விஷயங்களை சொல்லியிருந்தேன். அதுக்காக என்னென்ன மாதிரி முன்னெடுப்புகள்லாம் செஞ்சிருக்காங்கன்னா, இஸ்ரேல் வந்து லெபனான், சிரியா, அப்புறம் காசா, இதை மூணையும் கவனிச்சுக்கணும். அவங்களால எவ்வளவு முடியுமோ கவனி. அப்ப என்ன கவனிச்சுக்கிறதுனா என்ன, ஆயுதங்களை உபயோகப்படுத்தி தான் கவனிச்சுக்க முடியும், கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்க முடியும். சோ அங்க வந்து ஒரு பிரச்சனை வருது, ஆயுதங்கள் அப்படிங்கிறது வருது, வியாபாரம் தொடரும் அப்படிங்கிறது தெளிவாகுது. இதுக்கு அடுத்ததா இந்த யமான்ல இருக்கிற ஹவுதீஸ் இருக்காங்கல்ல, அதை வந்து ஈரான் கண்ட்ரோல் பண்ணணும், கண்ட்ரோல் பண்றதும். ஆனா என்னதான் அவங்க ஈரான் கண்ட்ரோல் பண்ணாலும் அவங்க எல்லாம் வந்து ஒரு போராட்ட குழுல இருக்கிறவங்க. அதனால சில சமயம் ஈரான் சொல்றதை கேட்பாங்க, சில சமயம் கேட்க மாட்டாங்க. அதனால என்ன பண்ணணும், அவங்களுக்கு இந்த நம்ம ஊர்ல எல்லாம் தாதாலாம் வெளியில வந்து மிரட்டும், டேய் என்ன ஒரு 10 ரூபா, 50 ரூபா, 100 ரூபா மாமூல் அப்படின்னு சொல்றாங்க, அதை கொடுக்கணும். ஆக மொத்தம் ஹவுத்தி போராட்ட குழுக்கு ஃப்ரீக்வெண்டா மாமூல் கொடுத்துக்கிட்டே இருக்கணும், அவங்க வந்து ரெட் சி மேல தாக்குதல் நடத்தாம இருக்கிறதுக்கு. இது ஒரு பாயிண்ட். இன்னொரு பாயிண்ட் என்னன்னா, என்னைக்குமே ஈரானுக்கு வந்து ஹவுதி தேவை. எப்படி பாகிஸ்தான்ல பல பயங்கரவாத குழுக்கள் இருக்கு, அந்த குழுக்களுடைய கைப்பிடியில தான் பாகிஸ்தான் அரசியல்வாதிகளும் ராணுவமுமே அடங்கி இருக்கு. அவங்கள விட்டுட முடியாது சட்டுன்னு. அதனாலதான் வந்து பயங்கரவாதிகள் பலர் இறந்த போது அந்த ஃபியூனரலுக்கு வந்து கொடி போட்டுட்டாங்க, இறந்த உடல்கள் மேல கொடி போட்டிருக்கு. அதே மாதிரி ராணுவ மரியாதை கொடுத்தாங்க, அரசு மரியாதை செலுத்துறாங்க. எதனால? பயங்கரவாதிகளினுடைய பிடியில ராணுவமும் அரசியல்வாதிகளும் இருக்காங்க, அரசும் இருக்குங்கிறது தான் இதுல இருந்து நிதர்சனமான உண்மை. அதே பேரலல் தான் ஹவுத்தி ஈரான், அதுக்கப்புறம் ஈரானுக்கும் மற்ற பயங்கரவாதிகள் குழுக்கள் லெபனான், சிரியா, அதுக்கப்புறம் இந்த காசால இருக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு தொடர்பு தான். அது சட்டுன்னு போகவே போகாது. சரி, அதுக்கு என்ன செய்வாங்க அப்படின்னா, ஈரான் வந்து என்னைக்காவது நமக்கு இவங்க யூஸ் ஆகுவாங்க, இவங்களை விட்டுடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பணம் கொடுப்பாங்க, ஆயுதங்களை கொடுப்பாங்க. பணம் எப்படி கொடுப்பாங்க? அதுதான் ஈரான் மேல கச்சா எண்ணெய் ஏற்றுமதி செய்யக்கூடாதுன்னு இருந்த சாங்ஷனை எடுத்துட்டாங்க இல்லையா? இப்ப நிறைய பணம் கொட்டும் இல்லையா அந்த டாலர்ல இருந்து. இப்ப ஈஸி ஒரு கேள்வி எழும், பயங்கரவாதிகளுக்கு எப்படி டாலர்ல பண பரிவர்த்தனை செய்ய முடியும்? இது பல வழி இத்தனை நாள் வரைக்கும் செய்யாம இருந்திருக்காங்க. யோசிச்சு பாருங்க, இது வரைக்கும் செஞ்சுக்கிட்டு தானே இருக்காங்க. பாகிஸ்தான்ல செய்யலையா? அதே மாதிரி அங்கேயும் செய்வாங்க. ஆக மொத்தம் பணம் போய்கிட்டே இருக்கும். பணம் போய்கிட்டே இருக்கு. அப்ப என்ன ஆகும்? அந்த பணம் ஒரு அளவுக்கு மேல பணம் வந்துச்சுன்னா திமிருத்தனம் வரத்தான் வரும். திமிருத்தனம் வந்ததுன்னா அமைதி இருக்கும்னு நினைக்கிறீங்க? அதுவும் பயங்கரவாத குழுக்கள் கிட்ட திமிருத்தனமும் பணமும் ஆயுதங்களும் குவியும் போது 1.5 வருஷம் 2 வருஷத்துல திருப்பி போராட்டத்தை ஆரம்பிச்சிடுவாங்க, போரே ஆரம்பிச்சிடுவாங்க, சும்மா இருக்க மாட்டாங்க. ஆக மொத்தம் யாரு இதுக்கெல்லாம் மூல காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அமெரிக்கா. சாங்ஷனை போட வேண்டியது, அடுத்தவங்களை பயமுறுத்த வேண்டியது, ஆயுதங்களை விற்க வேண்டியது, சாங்ஷனை எடுக்க வேண்டியது, பணம் கொட்ட வேண்டியது. பழையபடி பயங்கரவாத குழுக்களுக்கு எல்லா விதமான உதவியும் பணமும் போய் சேரும், ஆயுதங்கள் போய் சேரும். மீண்டும் அந்த சொன்னால புதிய நேரேட்டிவ் பரப்புரை, புதிய ஆயுதங்கள், புதிய போர், அப்படித்தான் இருக்கும். வேற மாதிரி கொண்டு வருவாங்க. எது வருங்கிறது தெரியாது. அது இந்த தியரி ஆஃப் கேம் படிச்சவங்களுக்கு தான் ஓரளவுக்கு கணிச்சு சொல்ல முடியும், என்னென்னலாம் மூவ்மெண்ட் இருக்கு அப்படிங்கிறது. அதை வச்சு செய்ய முடியும். எந்த மாதிரி வரப்போகுது அது ஒரு பக்கம். இந்த இடத்துல எந்த மாதிரி வரப்போகுதுன்னா நம்ம அடிக்கடி பேசுறோம்ல, காங்கிரஸ் தலைவர், அதுவும் எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அடிக்கடி வெளிநாடு போறாரு, வரும்போது ஏதாவது ஒரு டூல் கிட்ட தூக்கிட்டு வந்துடுறாரு அப்படின்னு. இப்ப சமீபத்துல பாருங்க, வேடிக்கை என்னன்னா அவர் ஆக்சுவலா லண்டன் போறாரு. லண்டன் போறவருக்கு சொல்லிட்டாரு நான் லண்டன் போறேன் அப்படின்னு எல்லாம் ஓப்பனா. ஆனா இங்கேருந்து அவர் பஹ்ரைனுக்கு வரைக்கும் தான் போயிருக்காரு. லண்டனுக்கு நேரடியான விமானம் இருக்கு. பஹ்ரைன் போயிட்டு அங்க ஸ்டாப் ஓவர் மாதிரி செஞ்சுட்டு போக வேண்டிய அவசியமே கிடையாது. பஹ்ரைன் போவதற்கான விசா வாங்கியிருக்காரு. இப்பதான் ஒரு 4 நாளைக்கு முன்னாடி போயிட்டு வந்திருக்காரு. எல்லாமே பஹ்ரைன் வரைக்கும் போயிட்டு அவர் லண்டன் போனாரா என்னன்னு தெரியல. ஆனா சொன்னது நான் லண்டன் போறேன். ஸோ போயிட்டு உடனே வந்திருக்காரு. பஹ்ரைன்ல யாரை சந்திச்சாரு, எதுக்கு சந்திச்சாரு, என்ன முன்னெடுப்பு இருக்க போகுது, இதுதான் பிரச்சனை. இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு. மகாராஷ்டிரா ஹைகோர்ட் வந்து கடுமையா சாடி இருக்காங்க காங்கிரஸ். அதை ஒரு டூல் கிட்டா யூஸ் பண்றதா இருந்தது. அதை பத்தி விரிவான ஒரு வீடியோ போடுறாங்க, எதனால அதை செஞ்சாங்க அப்படின்னு. எலெக்ஷன் கமிஷன் கூட கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க ராகுல் காந்தி. சரி, அதாவது விளக்கம் கொடுத்துருக்காங்க, கண்டனம்னு சொல்ல முடியாது, விளக்கம். ஸோ இது ஆயிடுச்சுங்களா. இப்ப இதுக்கு அப்புறமா என்ன வரோம் அப்படி பார்த்தோம்னா, ஏற்கனவே இந்த பஷீர் அசாத் வெளியேற்றினாங்க இல்லையா, ரஷ்யா ஓடி போயிட்டாரு சிரியா அதிபர். அதனால என்ன ஆயிடுச்சுனாக்கா ரஷ்யாவுமே தன்னுடைய அங்க ஆயில் எல்லாம் வச்சு மேனேஜ் பண்ணிட்டு இருந்தாங்க, அதையெல்லாம் அப்படியே சரண்டர் பண்ற மாதிரி பண்ணிட்டாங்க, ஒரு மாதிரி கொடுத்துட்டாங்க. நான் போன வீடியோல கூட ஒரு தடவை சொல்லியிருந்தேன், சிரியால இருக்கிற தன்னுடைய முக்கியமான சொத்துக்கள் எல்லாம் ரஷ்யா விட்டு கொடுத்துருக்கு அப்படின்னா சும்மா ஒன்றும் விட்டு கொடுக்கல, யுக்ரைன்ல இடத்த பிடிச்சிருக்காங்களா அதை வந்து பார்கெயின் பண்ணி கேட்டு வாங்கிப்பாங்க அப்படின்னு சொன்னேன்ல. அதுக்கு நடுவில் ஒரு நியூஸ் கூட படிச்சாங்க. அப்படின்னு என்ன சொல்றாருன்னா, யுக்ரைனியன்ஸ் எல்லாம் ஒரிஜினலா ரஷ்யன் தான், அதனால என்டையர் யுக்ரைனுமே ரஷ்யாவோட இருக்கிறது நல்லதுதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அவர் பாட்டுக்கு ஒரு பக்கம் விளையாடிட்டு இருக்காரு. அவர் என்ன கேம் தியரி விளையாடுறாரோ கடவுளுக்கு தான் தெரியாது அந்த மாதிரி. சரி, இப்ப வந்துருவோம் இதுக்கு. ஸோ ரஷ்யா வெளியே போன உடனே அமெரிக்கா சிரியால கால் பதிச்சுட்டாங்க. இப்ப அடுத்தது எங்க கால் பதிக்க போறாங்கன்னா லெபனான்ல கால் பதிக்க, அங்க கொண்டு வந்து தன்னுடைய சர்வீலன்ஸ் ட்ரூப்ஸ் இதெல்லாம் வச்சிருவாங்க. எல்லா நாட்டிலையும் வச்சிருக்காங்க ட்ரூப்ஸ். மிடில் ஈஸ்ட்ல அமெரிக்கன் ட்ரூப்ஸ் இல்லாத நாடே கிடையாது. ஈரான் மட்டும்தான் இல்லை, அதுலயும் இப்ப வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். சரி, அப்ப லெபனான்ல வந்தாங்கன்னா நீங்க பாருங்களேன், லெபனான் ஒட்டி என்ன இருக்கு நீங்க யோசிச்சு பாருங்க, மெடிட்ரேனியன் சீ இருக்கு. அப்ப மெடிட்ரேனியன் சி சர்வீலன்ஸ் ஃபுல்லும் அவங்க கையில வந்துடும். ஏற்கனவே ரெண்டு இடத்துல கிரீஸ்லயும் இத்தாலியிலையும் பேசஸ் வச்சிருக்காங்க. பட் இப்ப இன்னும் அதிகமாயிடும் சர்வீலன்ஸ். அவ்வளவுதான். உலகத்துல எல்லா இடத்துலயும் தானே சர்வீலன்ஸ் இருக்கணும், எல்லாரையும் உளவு பார்க்கணும், அதாவது ஒரு ஆளுமையோட இருக்கணும் மாதிரிலாம் அமெரிக்கா முன்னெடுத்து செஞ்சுட்டு இருக்கு. இப்பதான் நான் இந்த ரெஜிம் சேஞ்சை பத்தி பேசும்போது வரேன். சீஸ் ஃபயர் அனௌன்ஸ் பண்ணார்ல, அப்ப வந்து இந்த ரெசா பஹல்வி ட்ரம்ப்பை ஃபாலோ பண்ண எல்லா சோசியல் மீடியால இருந்தும் அன்ஃபாலோ, இனிமே நான் உன்னை தொடர மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி பயங்கர கோபம். ஏன் சீஸ் ஃபயர் இல்லாம போர் தொடர்ந்து இருந்தா மக்கள் வெறுத்து போய் அயத்துல்லா கமேனியும் பதவி விலகி ஆட்சி மாற்றம் வந்துருக்கு. இப்ப அந்த ஆட்சி மாற்றம் இல்லாதபடி செஞ்சுட்டாரு ட்ரம்ப். சீஸ் ஃபயர் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. இந்த சீஸ் ஃபயர் அனௌன்ஸ் பண்ணும்போது தான் என்ன பண்ணிருக்காருன்னா சில சலுகைகள் கொடுத்தாருன்னு சொன்னாங்க. ஒண்ணு வந்து முக்கியமா சாங்ஷன் எடுத்துட்டாரு, ஆயில் செலக்டிவ் சாங்ஷன். ஆயில் வந்து நீ சைனாவுக்கு வித்துக்கோ, டாலர்ல வித்துரு, அது மட்டும் தான் வேணும். அதுக்கப்புறம் வந்து இந்த பெண் உரிமை, எம்பவர்மெண்ட், இது மாதிரி பல இதெல்லாம் பேசுறாங்க. அதுலலாம் என்ன சொல்லியிருக்காருன்னா, கமேனி கிட்ட நீ இல்ல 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 சார், இந்த மாதிரி இவ்வளவு ஸ்ட்ரிக்டா இருக்கக்கூடாது, மதம் சார்ந்த கோட்பாடுகள் எல்லாம் திணிக்க கூடாது, கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணணும் அப்படின்னு அவரும் ஒத்துக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற பேச்செல்லாம் அடிபட்டு இருக்கு. ஆனா இப்போ ஒத்துக்கிற மாதிரி ஒத்துக்கிட்டு ஒரு வருஷத்துலேயே என்ன ஆகும், ஏற்கனவே இருந்த கட்டுப்பாடை விட டபுள் கட்டுப்பாடா போட்டுருவாரு இந்த அயத்துல்லா கமேனி. இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு. கமேனிக்கு வந்து நான் சொன்ன மாதிரி 18ஆம் தேதி ஆள் அட்ரஸே இல்லாதவர் திடீர்னு 26ஆம் தேதி வந்து பேசுறாருன்னா எந்த தைரியத்துல பேசியிருப்பாருன்னு யோசிச்சு பாருங்க. வெளியில வராரு, முகத்தை காமிக்கிறாரு, தான் இருக்கிற இடத்தை தெரியப்படுத்துறாரு வீடியோ மூலமா அப்படின்னும் போது பல விதமான உத்தரவாதங்கள் அமெரிக்காவினால் கமேனிக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. நீங்க தொடருங்க, எல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பாத்துக்கலாம், எங்களுக்கு கட்டுப்பட்டு இருங்க, அவ்வளவுதான், நாங்க சொல்றதை கேளுங்க. அப்ப இந்த ரெசா பகல்வியை இவ்வளவு ஏத்தி விட்டீங்களே, ஆட்சி மாற்றம் வரப்போகுதுன்னு, அதனாலதான் நான் சொன்னேன் அப்படியே கமுக்கமா சிரிச்சுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதாங்க. இந்த ஆட்சி மாற்றத்தை பத்தி எல்லாம் யாராவது பேசுனாங்கன்னா அட போப்பா அப்படின்ட்டு நம்ம சிரிச்சுட்டு நம்ம வேலையை பார்க்க வேண்டியதான் நான் போன வீடியோல சொல்லியிருந்தேன். இதனாலதான் நான் சொன்னேன். ஆக மொத்தம் கமேனி நல்லா இப்ப ஸ்ட்ராங் ஆயிட்டாரு, இன்னும் ஸ்ட்ராங் ஆயிட்டு வராரு அப்படிங்கிற மாதிரி ஆயிடுது. அவரை தொடர்ந்து பல பேரும் வந்து ரொம்ப வருத்தத்தோட கண்ணாபின்னான்னு ட்ரம்ப்பை திட்டி பதிவெல்லாம் போட்டிருக்காங்க ரெசா பகல்வியை தொடர்ந்து. இந்த மாதிரிலாம் ஆயிருக்கு. இதுக்கு நடுவுல தான் இந்த சைனா ஒரு கூத்தடிச்சிருக்கு. என்ன பண்ணிருக்காங்கன்னா பாருங்களேன், எல்லாமே பாகிஸ்தானை கடுமையா சாடி இருக்காங்க. நீ பாட்டுக்கு அமெரிக்காவுக்கு வந்து எல்லாத்தையும் கொடுத்துட்ட, சொத்தெல்லாம் வித்துட்ட, நாட்டினுடைய சாவரினிட்டின்னு சொல்லுவாங்கல்ல, இறையாண்மை, அதையே நீ விட்டு கொடுத்துட்ட. ஏதோ இன்னைக்கு தான் விட்டு கொடுத்த மாதிரி ஜூன் மாசம் 25ஆம் தேதி தான் விட்டு கொடுத்தாரா என்ன? அவர் கொடுத்து எவ்வளவோ நாள் ஆயிடுச்சு. 2001 பர்வேஸ் முஷாரஃபே கொடுத்துட்டாரு. இது ஒரு பக்கம் ஆச்சுங்களா. உடனே பல பேர் வந்து இல்ல இல்ல அதை தப்பு, அந்த மாதிரி ஷி ஜின்பிங் அந்த மாதிரிலாம் ஒன்றும் கடுமையா சாடலை அப்படின்னு. ஆனா சாடி இருக்காரு, கூப்பிட்டு பேசியிருக்காரு, அது எல்லாம் உண்மை, அது ஒரு மறுக்க முடியாத உண்மை. உங்களுக்கு வந்து இந்த இவர் இருக்காருல்ல, அந்த பாகிஸ்தான் ராணுவ மந்திரி, அவர் என்ன சொல்லியிருக்காரு ஒரு இன்டர்வியூல, ஆமா 30 வருஷமா நாங்க இந்த டர்ட்டி ஜாப் தான் பண்ணிட்டு இருக்கோம் வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்க்காக. இப்ப சைனாவும் சேர்த்துக்க வேண்டியதான், dirty job for China also அப்படின்னு சேர்த்துக்க வேண்டியதான். அந்த மாதிரி ஒரு நிலைமை. சரி, சைனா எந்த விதத்துல நியாயப்படுத்துறாங்க தன்னுடைய பேச்சை வந்து இப்படி கடுமையான கண்டனம் தெரிவிச்சிருக்காங்களே பாகிஸ்தான் மேல, இவங்க எந்த விதத்துல நியாயம்? எனக்கு 2-3 பாயிண்ட் தோணுச்சு. ஒண்ணு வந்து பாகிஸ்தான் ஏர்போர்ட்ஸுடைய காத்ரி பேஸை இவங்க ஆக்குபை பண்ணி வச்சிருக்காங்க, முழுமுற்றாக கையில எடுத்து அவங்க கண்ட்ரோல்ல ஃபுல்லா இருக்கு சைனா கையில. அடுத்ததான் என்ன பண்ணிருக்காங்கன்னா 65,000 ஏக்கர் அக்ரிகல்ச்சரல் லேண்டை வேற எடுத்திருக்காங்க, பல ஃபேக்டரிஸ் கட்டியிருக்காங்க. இந்த மாதிரி பலது பாகிஸ்தான்ல இவங்க செஞ்சிருக்காங்க. இது வந்து பாகிஸ்தான்ல ஓகே. ஸ்ரீலங்கால என்ன பண்ணாங்க, அதிபர் ராஜபக்சே பணத்தை வாங்கிக்கிட்டு தானே அம்பன் தோட்டா 99 வருஷம் லீஸுக்கு தாரா வந்துட்டு போயிட்டாரு. நாட்டினுடைய ஸ்ரீலங்கா நாட்டினுடைய சொத்தை வித்துட்டு போயிருக்காரு. அது எந்த விதத்துல சேர்த்து ஸ்ரீலங்காவை பொறுத்த வரைக்கும் சைனாவுக்கு? சரி, அது போகட்டும். லால் முனிர்ஹாத்துல வந்து ஏர்பேஸ, பழைய ஏர்பேஸ புதுப்பிச்சு தரேன்னு சொல்லிட்டு பங்களாதேஷ்ல வந்து உட்கார்ந்துருக்கீங்க, அந்த இடத்த நீங்க கைப்பற்றி வச்சிருக்கீங்க, யூனுஸுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுத்துருக்கீங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மியான்மர்ல ராணுவ ஆட்சின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற பல இடங்களை நீங்க புடிச்சு வச்சிருக்கீங்க. எந்த இடத்துல நீங்க பிடிச்சு வைக்க? ஒரு நாடு மற்றொரு நாட்டுல போய் வர்த்தகம் செய்வதோ, அந்த இடத்த வந்து கையகப்படுத்தி அதை மேம்படுத்தி பல திட்டங்களை வகுத்து அதை முன்னெடுக்கிறதோ இன்றைய காலகட்டத்துல சாதாரணம், சர்வசாதாரணம். இப்ப ஒண்ணும் இல்லை, UAE, Saudi அரேபியாலாம் ஜம்மு காஷ்மீர்ல நிறைய இடத்துல இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க, நிலங்கள் வாங்கி இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க. அது ஒன்றும் தவறு கிடையாது. நாட்டினுடைய இறையாண்மை பாதிக்கப்படக்கூடாது, அவ்வளவு என்னது. இப்ப இந்தியா வந்து இந்தோனேஷியால ஒரு போர்ட் எடுத்திருக்காங்க, அதே மாதிரி இஸ்ரேல்ல ஹைஃபா போர்ட் எடுத்திருக்காங்க, பிலிப்பைன்ஸ்ல ஒரு போர்ட் எடுத்திருக்காங்க. பல நாடுகள்ல பல இடத்துல இந்த மாதிரி இடங்களை வாங்கி தங்களோட ஆக்கி வியாபாரம் பண்றாங்க, ட்ரேடிங் பிசினஸ் எல்லாம் நடக்குது. ஆனா அந்த நாட்டினுடைய இறையாண்மைக்கு எதிராக செய்யறது கிடையாது. இங்க எப்படி ஆயிடுச்சு அப்படின்னா, எந்த வளர்ச்சி திட்டத்துக்காகவோ இல்ல ஒரு பிசினஸ்க்காகவோ ட்ரேடிங்காகவோ வர்த்தகம் அதை சார்ந்ததுக்காக சைனா வந்து இந்த நாட்டுல எல்லாம் போய் நாடு பிடிக்கணும், எக்ஸ்பான்ஷன் மென்டாலிட்டி, அடுத்த நாட்டை களவாடணும், அந்த மாதிரி மென்டாலிட்டியில செஞ்சிருக்கு சைனா. இதுல சைனா அமெரிக்காவை குத்தம் சொல்றது சரி, சைனாவுக்கு இதெல்லாம் தெரியும், அமெரிக்கா இந்த மாதிரி செஞ்சிருக்குன்னு இப்ப குற்றம் சொல்றாங்களே, முன்னாடியே செஞ்சது தெரியாதா? இல்ல அமெரிக்காவுக்கு தான் சைனா இந்த மாதிரி எல்லாம் செஞ்சுட்டு இருக்குங்கிறது தெரியாதா? எல்லாமே வந்து பிளேயிங் டு the கேலரின்றாங்க. பொதுமக்களுக்காக நடிக்கப்படும் நாடகம், அவ்வளவுதான். உள்ளுக்குள்ள ஆனா ஒருத்தருக்கு ஒருத்தர். அதனாலதான் நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, யார் யாரெல்லாம் இதுல வந்து லாபம் அடைந்திருக்கார்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் அமெரிக்கா, இரண்டாவது ஈரான். பல விதத்துல அவங்களுக்கு அனுகூலமா இருந்திருக்கு. டாலர்ல ட்ரேடு ஈரானை பொறுத்த வரைக்கும், அமெரிக்காவை பொறுத்தவரைக்கும் ஆயுதங்கள், ஈரானை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய வர்த்தகம் நல்லபடி ஆயிடும், சாங்ஷன்ஸ் எல்லாம் எடுத்துருவாங்க கொஞ்சமா. அதோட இல்லாம ஆட்சி மாற்றம் வேற இருக்காது. யாரு அவஸ்தைப்படுவாங்க, யாருக்கு மிகப்பெரிய நஷ்டம் அப்படின்னா இஸ்ரேல், ஈரான், பாகிஸ்தான் இந்த நாட்டு மக்கள் தான் அவஸ்தைப்படுவாங்க. அவங்களுக்கு தான் மிகப்பெரிய நஷ்டம். சார், சைனாவுக்கு பெரிய அடி, மிக மிக பெரிய அடி. எப்படின்னு கேக்குறீங்களா? யுவானை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்னு பார்த்துச்சு சைனா. இப்ப அந்த ட்ரேடு முடிஞ்சு போச்சு, டாலர்ல தான் செய்யணும்ட்டாங்க. கரெக்டா? ஈரானுக்கும் டாலர் வேணும், ஏன்னா டாலர் உலக அளவிலான பணம், யுவான் அப்படி கிடையாது. அங்க அடிபடுது. இரண்டாவது, இந்த சாங்ஷன் போட்டுறதுனால சைனா வந்து குறைந்த விலையில கச்சா எண்ணெய் வாங்கிட்டு இருந்தது. இப்ப அப்படி வராது, மார்க்கெட் ரேட்டுக்கு வந்துடும். $64, $65 இருக்கிறத முன்னாடி வந்து $40, $50 வாங்கிட்டு இருந்த, இப்ப அப்படி கிடையாது, நீ $65 தான் வாங்கி ஆகணும். அது ஒண்ணு. ஏற்கனவே ஈரான்ல ராணுவ தளவாடங்களை சைனா கொடுத்தது எதுவுமே சரியானபடி முறை செயல்படலை. குறிப்பா அந்த லேசர் வெப்பன் வந்து ஹை எனர்ஜி வெப்பன், அது வந்து டியூ வேலையே செய்யல, ஒழுங்கா படுத்துருச்சு அப்படியே. அதனால ஈரான் கடுப்பா இருக்காங்க. ஸோ சைனாவுக்கு இதுல மிகப்பெரிய அடி. இன்னொரு பக்கம் என்னன்னா, அமெரிக்கா வந்து இப்ப முன்னாடி வந்து திரைமறைவுல பாகிஸ்தானை ஆக்கிரமிச்சிருந்தாங்க, இப்ப நேரடியாகவே எல்லாமே தெரிஞ்சு போச்சு. சைனா பாகிஸ்தான்ல ஏதாவது வாலாட்டுச்சுன்னா பாகிஸ்தானே எதிரியா மாறும், அந்த மாதிரி வந்துடும். இது தவிர பாகிஸ்தானுக்கும் மிகப்பெரிய அடி. எதனால அப்படின்னா, தன் நாட்டையே இழந்துட்டாங்க அவங்க, வேற யாருக்கும் இழந்துட்டாங்க. பலூச்சிஸ்தான்ல சுதந்திரத்துக்காக போராடிக்கிட்டு, இதே மாதிரி சிந்து ப்ராவின்ஸ் கீழே சவுத்துல, மேல POK, அதுக்கப்புறம் ஜில்கிட் பால்டிஸ்தான். சரி, இது பிரியுமா அப்படின்னா அமெரிக்கா பிரிய விடாம பாத்துக்கும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். பலூச்சிஸ்தானுக்கும் அமெரிக்கா ஹெல்ப் பண்ணும், பாகிஸ்தானுக்கும் ஹெல்ப் பண்ணும். தான் பெரிய ஒரு பித்தலாட்டம். அமெரிக்கா விளையாடுற மாதிரி டபுள் கேம் ட்ரிபிள் கேம்லாம் யாராலையும் விளையாட முடியாது. ஸோ இதுல வந்து யாருக்கு மிகப்பெரிய லாபம், யாருக்கு மிகப்பெரிய நஷ்டம், தவிர இந்த ரெஜிம் சேஞ்ச் எல்லாம் என்னென்னலாம் ஆகும், பல விஷயங்கள். இன்னொரு மிக முக்கியமான குரூப் இருக்கு லாபத்துக்கு. அது வந்து வழக்கம் போல இந்த மூணு குழு தான்: oil lobby, arms and ammunition lobby, pharma lobby. அவங்க பெரிய அளவில் வர்த்தகம் நடக்கும், வெற்றி பெற்றுருக்காங்க. ஸோ பல கருத்துக்களை நாலாவது வீடியோவில் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த நாலு வீடியோலையுமே உங்களுக்கு வந்து மிக மிக நல்ல புரிதல் வந்திருக்கும். ஜியோ பாலிட்டிக்ஸ் அப்படிங்கிறது என்ன, இந்த 2-3 நாடுகளை வச்சு தெரிஞ்சுக்கலாம், ஓரளவுக்கு புரிதல் ஏற்பட்டிருக்கும். Iran, Israel, America, Pakistan, China, இதை வச்சு தெரியும். சரி, இதுகளை வந்து பாரதத்தினுடைய நிலைமை என்ன? சைனா, பாகிஸ்தான் மற்றும் அமெரிக்கா மூணு பேரும் கூட்டு களவாணிகளாக இந்தியாவினுடைய மேற்கு பகுதியிலிருந்து மிகப்பெரிய ஒரு அழுத்தத்தையும் பயமுறுத்தலையும் இந்தியா மேல திணிக்க பாக்குறாங்க. இந்தியா அதுக்கு வந்து சரண்டர் ஆயிடுமா, அடிபணிந்து விடுமா அப்படின்னா என்னுடைய பார்வையில் ஆகாது. ஏன்னா வேற மாதிரியான பிலாசபிங்க நம்மளோடது. அடுத்தவனை அழிச்சு நான் மேலே வரணுங்கிற பிலாசபி கிடையாது. நான் மேலே வரேன், அதனால ஒன்னும் அழிக்க மாட்டேன், உனக்கும் சேர்த்து நல்லதுதான் நினைப்பேன் அப்படிங்கிற மாதிரி பிலாசபி. அந்த மாதிரி தத்துவங்கள் கோட்பாடுகள் உள்ள நாடு இது. அதனால அவங்க எவ்வளவுதான் முன்னெடுப்பு செஞ்சாலும் அவ்வளவு சீக்கிரம் இந்தியாவை செஞ்சிட முடியாது. அது தவிர ஒரு நல்ல தலைமை இருக்கு, நாட்டுப்பற்றுள்ள தலைமை இருக்கு, நாட்டு நலன் மக்கள் நலன் சார்ந்த ஒரு அரசு இருக்கு. அதனால பொறுத்த வரைக்கும் அது மாதிரி எதுவும் நடக்காது. அதற்கான பிரார்த்தனையும் நான் செய்றேன். நீங்களும் இந்த கருத்துக்கள் எல்லாத்தையுமே இதை வந்து இந்த வீடியோ தான் ஷேர் பண்ணணும்னு கூட அவசியம் இல்லை. இது மாதிரி பேசலாம். பல பேருக்கு இதை சொல்லங்கன்னா அது அப்படியே ஸ்ப்ரெட் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க மேலும் மேலும் தேடி படிக்கிறதுக்கும் இதை பத்தி புரிதல் வர்றதுக்கு நல்லதா இருக்கும். உங்க குடும்பத்தார், நண்பர்கள் அவங்க கிட்ட சொன்னாலே அது அப்படியே 4 பேருக்கு போகும். அவங்க அவங்க குடும்பத்தார், நண்பர்கள், பல விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதனால தான் நான் கையில் எடுத்தேன். ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடும். நன்றி, வணக்கம்.